வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல பாகிஸ்தானுடைய ஒரு பாப்புலர் லீடர், முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை பத்தி ஒரு அப்டேட் பார்க்க போறோம். இம்ரான் கான் மற்றும் அவரோட மூன்றாவது மனைவி அஹ், புஸ்ரா பீவி ரெண்டு பேரையும் அல் காதிர் ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு கரப்ஷன் கேஸ்ல அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் அஹ், பதினான்கு வருடம் தண்டனை வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். அல் காதிர் ட்ரஸ்ட் அப்படின்றது மாலிக் ரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் ஜம்பவான் பாகிஸ்தானில். அவர்கிட்ட ஒரு நூற்றம்பது மில்லியன் பணம் வாங்கிக்கிட்டு, பாகிஸ்தான் கரன்சி படி எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கோடி கிட்ட வரும். அவருக்கு நிலம் மற்றும் பல சலுகைகளை கொடுத்து, அது பிறகு ஒரு கான்ட்ரவர்சி ஆகி அவர் வந்து திடீர்னு தனக்கு ஞானம் வந்து இல்லை இல்லை இதுக்கு உண்டான பணத்தை எல்லாத்தையும் நான் வந்து திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு யூனிவர்சிட்டி, அல் காதிர் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பல்கலைக்கழகத்தை ஆரம்பிக்கிறாரு ஏழை குழந்தைங்களுக்காக. அந்த பல்கலைக்கழகத்தோட ட்ரஸ்ட்டை நடத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்ரான் கான் மற்றும் அவரோட மூன்றாவது மனைவியான பூஸ்ரா பீவி அவர்கள். ஸோ இந்த கேஸ் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தேர்தலில் தோத்த பிறகு இது பிப்ரவரி மாதம் இந்த கேஸ் வந்து போடப்பட்டுச்சு. போன வருடமே இந்த கேஸுக்கு உண்டான விசாரணையெல்லாம் நீதிமன்றம் நடத்தி முடிச்சு த தண்டனை அறிவிக்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. அந்த சென்டென்ஸ் ப்ரொனவுன்சிங் சொல்லுவாங்க, அதுக்காக வச்சுருந்தாங்க. அது மூன்று முறை தள்ளி போடப்படுது. இங்கே தான் வந்து இவங்களோட நீதிமன்றம், இவங்களோட அரசு இதெல்லாம் எப்படி செயல்படுதுன்னு கேஸு உங்களுக்கு ஃபைனலைஸ் ஆயிடுச்சு, அஹ் குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டுச்சு. அப்போ வந்து நீதிபதி ஒரு போஸ்ட்போன் பண்ணி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சொல்லுவாங்க அந்த தீர்ப்பு அப்படின்றது சொல்லுவாங்க. ஏன்னா பெரிய அரசியல் தலைவர்ன்ற போது காவல்துறை மற்றும் அங்கே லா அண்ட் ஆர்டர்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செய்தியை வந்து சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு முறை கிட்டத்தட்ட ஐந்து மாதமாக அதை இப்போ சொல்கிறோம் அப்போ சொல்கிறோம்னு போஸ்ட்போன் பண்ணி திடீர்னு வந்து இப்போ சொல்லியிருக்கிறாங்க. இம்ரான்கான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஜெயிலில் தான் இருக்கிறாரு. அவருடைய மனைவி பூஸ்ரா பீவி கோர்ட்டில் ஹியரிங்காக இருக்கிறாங்க. இப்போ அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. பதினான்கு வருடம் ஜெயிலு, அதன் பிறகு இந்த ஃபைனெல்லாம் சிலதெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போது இதில் ஒரு ஹைலைட் என்னன்னா இருபத்தி ஆறு கேஸ் அவர் மேலே போடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பிரதமருக்கு பல கிஃப்ட்ஸ் வரும், வேற நாட்டில் இருந்து பெரிய பெரிய எக்ஸ்பென்சிவான ப நல்ல விலை உயர்ந்த ப பரிசு பொருட்களை கொடுப்பாங்க. அது ஒரு சிம்பாலிக்கா. இப்போ பாரத பிரதமர்கிட்ட வரக்கூடிய அந்த கிஃப்டெல்லாம் பிரதமர் மோடி அவர்களுடைய ஆஃபீஸில் என்ன பண்ணுவாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு சைட்டில் அப்லோட் பண்ணி அதை வந்து ஏலம் விட்டு அதில் வர காசை வந்து அரசு கருவூலத்தில் எடுத்துக்குவாங்க. ஏன்னா அது பிரதமருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு நபருக்கு கொடுக்கப்பட்டது கிடையாது, பிரதமர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மியூசியத்தில் வைப்பாங்க, சில இடத்துல வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க, அதை மாற்றி வேற இடத்துல கிஃப்ட் கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஜென்ரலாக ஒரு ஒரு அடிப்படை எத்திக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர அஃபிஷியலாக வர கிஃப்ட்டை வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு தான். சிறு சில இதெல்லாம் வந்து பர்சனலைஸ்டாக கொடுப்பாங்க. இங்கே வந்து இவரும் இவரோட ஒய்ஃபும் கிஃப்டை எடுத்துகிட்டு போகிறது பிரச்சனை கிடையாது, அதை விற்கவும் செஞ்சுருக்கிறாங்க. இது ஒரு கேஸு இவங்க மேலே. இந்த சவுதி இளவரசர் கொடுத்த தங்கத்தில் இருந்த பேனா, கத்தி, இந்தியாவிலேருந்து போனது, இதெல்லாம் வந்து விற்கணும். ஏன்னா நான் அந்த நிலைமையில் இருக்கும்போது நாட்டோட தலைவரும் அந்த நிலைமையில் தான் இருப்பாருன்றதை நம்ம மாற்ற முடியாது. அதன் பிறகு ராஜாங்க ரகசியங்களை, கவர்மெண்ட் சீக்ரெட்ஸை வெளியில லீக் பண்ணது, வித்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியான கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்லாஃபுல் மேரேஜ், சட்டவிரோதமான திருமணம். இவருக்கும் இவரோட மூன்றாவது மனைவி பீஸ்ரா பீவிக்கும் திருமணம் நடந்த பிறகுதான் அவர் பதவி ஏற்கவே வரார். அப்போ பதவி ஏற்கும் போது பாகிஸ்தான் ராணுவத்தோட கைப்பாவையா இருந்த இம்ரான்கான் பண்ண கல்யாணம் ஓகே, அவங்க எதிராக போகும்போது அது வந்து அன்லாஃபுல் மேரேஜ் அப்படின்ற மாதிரி. ஸோ இது மாதிரி இன்னொரு பதினஞ்சு கேஸ் அப்படின்றது உலகத்திலேயே இராணுவ நீதிமன்றம் சிவிலியன்ஸை ட்ரை பண்றது இந்த நாட்டில் தான். இந்த காமெடியும் அந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இம்ரான் கான்கிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவர் வெளியில வந்து என்ன சொல்றாருன்னா, இங்கே ஆளுங்கட்சி இப்போ மரியம் நவாஸ் இவங்கெல்லாம் சட்டம் தன் கடமையை செய்திருக்கு, இந்த ஊழல்வாதியை வந்து நாங்கள் இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதே மாதிரி பூஸ்ரா பீவிக்கும் இவருக்கும் எப்படி திருமணம் நடந்துச்சுன்றது அது ஒரு தனி ஸ்டோரி. அதாவது அதை நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, இவங்க இந்த பூஸ்ரா பீவி அப்படின்ற அந்த பெண்மணி வந்து இந்த மாய மந்திரம் பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் ஆக்கல் சயின்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அந்த வேலையிலலாம் அவங்க மாந்திரம் மந்திரம் பண்ணுறது, எடுக்கிறது, இந்த செய்வினை இதெல்லாம் எடுக்கிறது, இந்த மாதிரி போன்ற பல இதெல்லாம் அவங்க பயங்கர ஃபேமஸ். ஒரு நாளுக்கு நைட்டு இம்ரான் கானுக்கு ஒரு கனவு வந்திருக்குது. ரெண்டு கல்யாணம் ஏற்கனவே அவர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு கனவு வருது, இல்லை இந்த பெண்ணை தான் நீ வந்து திருமணம் முடியணும், அப்படி நீங்க திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கனவுல வந்து கடவுள் சொல்லி, அதன் பிறகு இவர் நேராக அந்த இடத்துக்கு போய் அந்த பெண்ணோட முகத்தை கூட பார்க்காம நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த பூஸ்ரா பீவின்றவங்க அவங்க. ஸோ பூஸ்ரா பீவி அப்படின்றது அந்த பொலிட்டிக்கல் சர்க்கிள்லேயே செய்வனை வைக்கிறது, எடுக்கிறது போன்ற இந்த பல செயல்களை ரொம்ப சர்வசாதாரணமாக செய்யக்கூடியவங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவிங்கும் இருக்கு. பாமர மக்களுடைய அந்த ஃபேன் ஃபாலோவிங்கும் இருக்கு. அந்த இவங்க தான் பொலிட்டிக்கலாக இவங்க கண்ட்ரோல் பண்ணது அப்படின்றத பார்த்தோம். இது ஆக்சுவலாக இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐயோடைய ஆள். இந்த நடுவில் கேட்ட நீங்கள் எல்லாமே ஸ்டோரி தான். நம்ம வச்சு ஏதோ ஒரு இதை பண்ணி இம்ரான்கான் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டு இம்ரான்கான் ஏதாவது அரசுக்கு எதிராக பண்ணுறாப்லையா, ராணுவத்துக்கு எதிராக பண்ணுறாப்லையா அப்படின்றது தான் இது. இதுதான் என்னோட பாகிஸ்தான்ல இருந்த ஒரு நண்பர் என்கிட்ட சொன்னார். இப்போ இம்ரான்கானை இந்த நேரத்தில் கைது செய்ய வேண்டிய அவசியம் ஏன் வருது? ஏற்கனவே இருக்கு பல கேஸ்ல, ஏற்கனவே ஒரு ரெண்டரை வருஷம், ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அவர் உள்ளதான் இருக்கிறாரு. அவசர அவசரமா தண்டனை அப்படின்றது அமெரிக்காவுடைய அழுத்தம். ஏன்னா இம்ரான்கானுடைய ஆதரவாளர்கள் ஃபாரின் பாகிஸ்தானுடைய foreign diaspora, U K, Canada, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா, இதில் அவங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானிகள் எல்லாருமே வெளிநாட்டில் வசிக்கிறவங்கள ஒரு எண்பது சதவீதம் பேர் இம்ரான்கானுடைய ஆதரவாளர்கள். அதே மாதிரி அவங்க இராணுவத்தில் இருக்கக்கூடிய பல பேர், ஒரு அறுபது சதவீதம் பேர் மேஜர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள், அவங்க இருக்கக்கூடிய வீரர்கள், அவங்கள ஃபேமிலிஸ் எல்லாமே இம்ரான்கானோடைய ஒரு பெரிய ஃபேன். அது தவிர கிரிக்கெட் ஃபேன்ஸ் அவங்க தனியாக இருக்காங்க. இப்போ பெண்களுடைய அந்த ஆதரவுமே அவருக்கு பெரிய லெவலில் இருக்குது. ஸோ இந்த ஸ்ட்ராங்காக இவங்க லாபி பண்ணி செலவு பண்ணி அமெரிக்காலேருந்து லைட்டாக ஒரு முணுமுணுப்பு வந்துச்சு. இது எலெக்ஷன் சரியாக நடத்தலை போல இருக்கு, எப்படி நீங்கள் வந்து ஒரு தலைவரை வந்து அரசியல் தலைவரை இது பண்ணி உள்ளே வச்சுருக்கீங்க, கொஞ்சம் ஃபேர் அண்ட் ஃப்ரீயாக நியாயமான முறையில் நீங்கள் விசாரணைகள் நடத்த வேணும்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய ஒரு செனட்டர் எம்பி வந்து பேசுகிறாரு. அதே மாதிரி யூகேலேருந்து சில குரல்கள் வருது. இம்ரான்கான் மூலிமா போன, அதாவது அவங்க ஆதரவாளர்கள் மூலிமா போன மெசேஜ் என்னன்னா, உங்கள் வீட்டு நாயா அவர் வந்து விசுவாசமாக எப்பயுமே இருப்பார், அமெரிக்கா காலடியில் அவர் இருப்பார், அமெரிக்காவுக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கையிலும் அவர் ஈடுபட மாட்டார், சைனாவா சீப்போன்னு சொல்லி அவர் துரத்தி விட்டுருவார், உங்களுடைய ஒரு கையில் அடங்கின உங்களை உங்களுக்காக உயிரே கொடுக்கக்கூடிய ஒரு விசுவாசமான நாயா உங்கள் வீட்டு வாசலில் இருப்பார் அப்படின்ற ஒரு மெசேஜை வந்து அமெரிக்கா கொடுக்குறாங்க. அமெரிக்கா உடனடியாக இவரை வெளியில் விடுறதுக்கான இது பண்ணும்போது ப்ரெஷர் பில் வந்து பில்டப் ஆகுது. பில்டப் ஆனவொடனே பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் இவருடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் மற்றும் சில முக்கியமான தலைவர்கள்லாம் வைத்து ஜெயிலில் இவரை நேரடியாக வச்சு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் என்ன ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்கன்னா, ரெண்டு வருஷம் நீ கிளம்பிடு ராஜா. இவங்களுடைய பிரதமர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்று சவுதி கல்ஃப் நாடுகளுக்கு நாடு கடத்தப்படுவாங்க, இல்லை சுட்டுக் கொல்லப்படுவாங்க, ரெண்டு இதில் தான் ஒன்று தான் நடக்கும். அதே ஆஃபர் தான் இம்ரான் கானுக்கும் கொடுத்துருக்காங்க. உன்னை விட்டுறோம், ஒரு மூணு வருஷம் நீ போயிட்டு கல்ஃபில் இரு, நீ சவுதியிலையோ கத்தார்லையோ உனக்கு எந்த ஊர் பிடிச்சிருக்கோ அங்கே போய் இரு, மூணு வருஷம் கழிச்சு உன்னை என்ன பண்ணுறதுன்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இம்ரான்கான் ஒத்துக்கல. ஏன்னா அந்த வெளியில் இருக்கக்கூடிய ஆதரவுன்றது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த நேரத்தில் அந்த இம்ரான்கானை போட்டு தள்ளக்கூடிய சுச்சுவேஷனை அவர் தாண்டிட்டாரு. இப்போ ஏதாவது போட்டு தள்ளினாங்கன்னா நாடே அங்கே வந்து கலவர பூமி ஆயிரும். இவங்க ஏற்கனவே பார்த்துட்டாங்க, பங்களாதேஷில் அமெரிக்கா என்ன பண்ணாங்க, இலங்கையில் என்ன நடந்துச்சு, எல்லாமே உங்களுக்கு வந்து லெசன்ஸ் இருக்குது. ஸோ இவரை உள்ளே வச்சிருக்கலாம், இவரை பற்றி பெருசாக நியூஸ்லாம் வர விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு இது பண்ணும்போது அந்த விக்டிமைஸ் ஆகும்போது, ஒரு பொலிட்டிக்கல் லீடர் விக்டிமைஸ் ஆகும்போது அந்த பாப்புலாரிட்டி அப்படின்றது இன்னும் அதிகமாகும், ஒரு அனுதாபம் அப்படின்றது இன்னும் அதிகமாகும். அதே தான் இங்கே நடந்திருக்கு. ஒரு கணிசமான ஆதரவு இருக்கு. இப்போ சைனாவுடைய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல எண்பது தொண்ணூறு பில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட், கிட்டத்தட்ட நூறு பில்லியன் டாலருக்கு மேலே அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்கா இதை காலி பண்ணுன்றதுல தெளிவான ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவங்க ஏற்கனவே பைடன் இருக்கும்போதே அவங்க வச்சுட்டாங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியாக இருக்கட்டும், இல்லை தெஹ்ரீக் தாலிபான் பி பாகிஸ்தான் டிடிபியாக இருக்கட்டும், அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஆயுதங்கள், அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மிலிட்ரி கியர், கவசங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட் இன் அமெரிக்காவாக இருக்கும், இல்லை நேட்டோ வெப்பனாக இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட்ல பாகிஸ்தானை நெருக்கணும் அப்படின்ற அந்த இதில் பண்ணும்போது அவங்களுக்கு ஆதரவாக ஒரு கவர்மெண்ட் வந்து தேவை. இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இந்த பேசெல்லாம் பேசெல்லாம் முடிச்சு கடைசியாக வந்து யூகே போயிருங்க, நாங்கள் வந்து இந்த கேஸ்லாம் கேன்சல் பண்ணிடுறோம், ஒரே ஒரு கண்டிஷன் என்ன, நீங்கள் மூணு வருஷம் நாட்டை விட்டு வெளில போகணும், உங்களோட மூணாவது மனைவியும் கூட்டு கூட போங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆஃபரை வந்து நிராகரிக்கிறார். நிராகரித்த உடனே இந்த கோர்ட்லேருந்து இந்த தீர்ப்பு வருது. அதாவது ஒரு மேக்ஷிஃப்ட் கோர்ட், இந்த சிறைக்குள்ளேயே ஒரு நீதிமன்றம் அவசர அவசரமாக இந்த இதை வந்து ப்ரொ வெர்டிக்டை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. இப்போது பதினான்கு வருடம், இப்போ அடுத்த ஒரு ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் போய், சுப்ரீம் கோர்ட் தான் அடுத்தது போய் ஆகணும். அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டோடைய முதன்மை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் வந்து இவரால் முதல்ல இருந்தார், அவர் மாதிரி இப்போ வேற ஒருத்தர் வந்துட்டார். அது தவிர அவங்க கான்ஸ்டியூஷனே அமெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த நீதிமன்றம் ஒன்று, அரசு நடத்தக்கூடிய நீதிமன்றம் ஒன்று. ஸோ இந்த நீதிமன்றத்தில், அரசு நடத்தக்கூடிய நீதிமன்றத்தில் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் கோர்ட்டே கிடையாது அப்படின்னு. அதாவது இந்த நாட்டை விட இது ஜனநாயகமாக இது எதுலையுமே சேர்க்கவே முடியாது. நீங்கள் வந்து டிக்டேட்டர்ஷிப்லையும் சேர்க்க முடியாது, கம்யூனிசம்லையும் சேர்க்க முடியாது, எதுலையுமே சேர்க்க முடியாத ஒரு வித்தியாசமான பிறவிகள் தான் இந்த ஆட்கள். ஸோ இவங்களுடைய அந்த பாலிடிக்ஸ் அப்படின்றது இம்ரான்கான் சென்ட்ரிக்காக திரும்ப திரும்பி இருக்கு. இப்போ அவங்க ஆதரவாளர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, என்ன மாதிரியான ஸ்ட்ரீட் ஃபைட்ல இறங்க போறாங்க அப்படின்றது தெரியல. பட் இது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொதிச்சிட்டு இருக்கு அப்படின்றத மட்டும் பார்க்குறோம். இதுல இன்னொரு காமெடியும் நடந்துச்சு. அது காமெடி, கொஞ்சம் சீரியஸான விஷயம் கூட. ஒரு பாகிஸ்தான் முதல் முறையாக ஒரு சேட்டலைட்டை லான்ச் பண்றாங்க. அதாவது ஹை ஆர்பிட் அப்சர்வேஷன் சேட்டலைட் அப்படின்றது முதல் முறையாக லான்ச் பண்றாங்க. ரொம்ப தூரத்தில் மேலே போய் இது பண்ணக்கூடியது. அது லான்ச் பண்ணது பார்த்தீங்கன்னா சைனால இருக்கக்கூடிய ஒரு சீன ராக்கெட்டை வச்சு பண்ணாங்க. இப்போ அதோட ஷேப் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளோட அந்த பேராஷூட் தேங்காய் எண்ணெய் பாட்டில் மாதிரியே இருக்கும். நெட்டில் கூட வந்து இது பண்ணியிருந்தாங்க. அது பேசிக்கலாக சைனாவுடைய ராக்கெட் தான் அது. அதில் ஒரு பச்சை கலர் பெயிண்ட் அடித்து எப்படி இவங்க வந்து ஷாயின் ரக ஏவுகணைகள், இது பாபர் ஏவுகணைகள் இவங்க கொண்டு வந்தாங்களோ அதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பச்சை கலர் பெயிண்ட் அடித்து அதில் ஒரு இதை ஒன்று போடணும், இவங்க இவங்க கொடியை ஒன்று போடணும். அதே வேலை தான் இங்கேயுமே நடந்திருக்கு. ஆனால் இது டெக்னிக்கலாக பாகிஸ்தான் கண்ட்ரோல் பண்ணும்போது இதில் இன்னொரு நம்ம சீரியஸாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை குறிப்பாக பஞ்சாப் மாநிலத்து மேலே, பஞ்சாப்ல கணிசமான பகுதிகள் பாகிஸ்தானில் இருக்குது, பாதி நம்ம கிட்ட இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பயிர் பாதுகாப்பு, அங்கே இருக்கக்கூடிய வெள்ளம், இதுக்காக தான் நாங்கள் லான்ச் பண்ணோம்னு சொன்னாலும் இதோடைய மிலிட்ரி யூஸ் அப்படின்றது நிச்சயமாக இருக்குது. சைனா இவங்களுக்கு சும்மா ஒன்றும் இது பண்ண மாட்டாங்க. ஸோ சைனா எப்படி ரீஅலைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கு பிரம்மோஸ் போன்ற ஏவுகணைகளை கொடுக்கும் பொழுது நம்மளுடைய பார்ட்னர்ஷிப் அதிகமாகும் போது பாகிஸ்தானுக்கு அதிநவீன நீர்மூழ்கி கப்பல்கள், எம்கியூ அப்படின்னு சொல்லக்கூடிய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸு, ஐந்தாம் தலைப்பு போர் போர் விமானங்கள். ஸோ பாகிஸ்தானுக்கு தங்ககிட்ட இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஆயுதங்கள்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டே சைனா ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அது பாகிஸ்தானுடைய உறவுனால கிடையாது, இந்தியா அப்படின்ற பொது எதிரினால. ஸோ டைனமிக்ஸ் இங்கே மாறுது. இந்த இடத்துல திரும்பவும் இவங்க சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்ரான் கானுக்கு ஆதரவா இந்திய உளவு அமைப்பு ஆர்என்ஏடபிள்யூ இருக்கு அப்படின்னு சொல்லி, அது இருக்கா இல்லையா அப்படின்றது வேற பட்சம். இந்த நாட்டோடைய இன்டர்னல் சுச்சுவேஷன் ஓரளவுக்கு இப்போ ஒரு சீராக இருந்துச்சு. அதை சீர்படுத்தி தான் ஐஎம்எஃப்ல போயிட்டு ஒரு மூணு பில்லியன் டாலர் பிச்சை எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ திரும்பவும் அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் தெளிவாகவே தெரியுது. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.